வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. உயிருள்ள வாக்கு, ஆற்றல் மிகு வாக்கு, வலுவூட்டும் வாக்கு, வாழ்வாகும் வாக்கு. உயிருள்ள வாக்கு, ஆற்றல் மிகு வாக்கு, வலுவூட்டும் வாக்கு, வாழ்வாகும் வாக்கு. ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. தீய வழி எதிலும் நான் கால் வைப்பதில்லை, பொன் வெள்ளி எதிலும் என் மனம் போவதில்லை. தீய வழி எதிலும் நான் கால் வைப்பதில்லை, பொன் வெள்ளி எதிலும் என் மனம் போவதில்லை. பொய் வார்த்தை எதுவும் என் வாய் சொல்வதில்லை, உம் நியமங்களை விட்டு நெறி பிறழ்வது இல்லை. பொய் வார்த்தை எதுவும் என் வாய் சொல்வதில்லை, உம் நியமங்களை விட்டு நெறி பிறழ்வது இல்லை. ஏனெனில் உம் வார்த்தை வழி காட்டும், ஏனெனில் உம் வார்த்தை வழி காட்டும். ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு. ஆண்டவரின் வாக்கு என் பாதை விளக்கு, ஆண்டவரின் வாக்கு என் வாழ்வின் மீட்பு.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். இந்த பகுதியில் வந்து ஆண்டவர் சொல்றாரு, அந்த மக்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேல் மக்களுக்கு நான் வந்து என்ன செய்வேன், ஆதரவாக இருப்பேன் உங்களுக்கு. என் நிமித்தம் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இந்த ந இதற்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் வந்து தாவீதுடைய முகத்தை பார்த்து தான் உங்களுக்கு நான் இரக்கம் செய்ய போகிறேன். என்ன என்னுடைய என் நிமித்தமாகவும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமாகவும் நான் அந்த நகரத்தை நகரத்தை ரட்சிக்க போகிறேன், அதற்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போது என்ன அப்படின்னா, அதில் வந்து தாவீதை கொண்டு அந்த சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் தாம் செய்ய நினைத்த தீங்கை கூட செய்யாமல் அப்படி என்ன செய்வார், அவங்கள மனம் மாறி ஆசீர்வதிப்பார். காரணம் என்ன, தாவீதை நினைப்பார். அப்போனா நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்ம ஆண்டவருக்காக காரியங்களை செய்யும்போது அவர் அதை நினைவு கூர்ந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை வர்த்திக்க பண்ணுவார். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை கொடுக்கிறோ அதை எனக்கே கொடுத்தீர்கள், ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா கூட அதை நான் என்ன செய்வேன், கனப்படுத்துவேன் அப்படின்னு இருக்கார்ல. அப்போனா நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஒரு நன்மையான காரியம் நம்ம பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால தான் தாவீது நிமித்தமும் அந்த நான் வந்து நகரத்தை ரட்சிப்பேன், இதற்கு ஆதரவாக இருப்பேன் அப்படிங்கிறார். இந்த அதுக்கு முந்தின வசனங்களை நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வசனங்களை கர்த்தர் அசிரிய ராஜாவை குறித்து என்ன சொல்றாருன்னா, அசிரிய ராஜானால யாருன்னா அங்கே சாத்தானுடைய கிரியைகளை தான் சொல்லுது. அவன் இந்த நகரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, இதில் இனிமேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன்பாக கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. அவனது நகரத்துக்குள் பிரவேசியாமல் தன் வந்த வழியே திரும்பி போவான். இதான் கர்த்தர் வந்து தன்னுடைய ஜனத்துக்கு ஆதரவாக இருந்து இந்த காரியத்தை செய்கிறார். அவங்க மேலே வரக்கூடிய எல்லா தீங்கையும் என்ன செய்கிறவர் அப்படியே திரும்பி போக பண்ணுகிறார். அதை ரட்சிக்கும்படிக்காக அந்த நகரத்துக்குள்ள அவன் வரவே விடா வரவே கூடாத அளவுல ஆண்டவர் பண்ணிடுவார். அதே மாதிரி அம்பு எய்வதும் இல்லை, கேடகத்தோடு வருவதும் இல்லை, அதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. அவனது நகரத்துக்குள்ளே வரமாட்டான், தன் வந்த வழியே திரும்பி போவான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். அப்படி நான் ஒரு சாட்சி சொல்கிறேன். எப்படின்னா, சின்ன பிள்ளை, ரெண்டு பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்துலலாம் அந்த வைசூரி வியாதி வரும் பார்த்தீங்களா, அந்த வியாதி எல்லா பிள்ளைகளுக்கும் வரும். அப்போ அவங்க வந்து அம்மா போட்டிருக்கா, அம்மா வந்து இறங்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஆண்டவருக்காகவே ஒரு வைராக்கியமான ஒரு சிந்தை எனக்கு அப்பவுமே ஆண்டவர் கொடுத்துருந்தார். அதனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆண்டவரே இந்த வியாதி வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க கிறிஸ்தவங்க, இவங்க மேலேயும் அம்மா வந்து இறங்கிட்டா, அம்மா வந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வியாதியே வரக்கூடாது ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு, இந்த அம்மா வியாதி, இந்த வைசூரி வியாதி என்னுடைய பிள்ளைகள் உடலில் வரவே கூடாது. அதுக்கு நான் உங்கள்கிட்ட ஜெபிக்கிறேன், உங்கள் ரத்தத்தை என் பிள்ளைகளுடைய ரத்தத்தில் கலந்து இந்த வியாதி வராமல் நீங்கள் பாதுகாத்து கொண்டீங்க, கொள்ள போகிறீங்க, அதுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆண்டவருடைய கிருபையினால் பாருங்கள், இது வரைக்கும் ஆண்டவருக்கு வந்து அந்த பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் கூட அந்த பாதுகாப்பை கொடுத்து, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தன் வந்த வழியே திரும்பி போவான். அவன் இந்த அவன் இந்த நகரத்துக்குள்ளே பிரவேசிப்பதும் இல்லை, அதன் மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன்பாக கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தையை எனக்கு அந்த க சாட்சியை நினைவுபடுத்தார். ஒரு குளமும் பெண் வைக்கப்படுவதில்லை என்று சொன்ன மாதிரி எந்த இதுவும் வராத அளவுக்கு ஆண்டவர் செய்வார், பாதுகாப்பேன் அப்படிங்கிற. அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து ஆண்டவரை விசுவாசிக்கணும். என் த என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தம் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாயிருப்பேன் அப்படின்னு சொல்வார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம வந்து நாம் விசுவாசத்தின் மக்களாக இருக்கிறோம். அதே போல் நம்முடைய பிள்ளைகளும் அந்த விசுவாசத்தில் வளர்க்கப்படணும். நம்முடைய முன்னோர்களும் அந்த மாதிரி அந்த விசுவாசத்துக்குள்ளே வந்தவங்களாக இருக்கிறதுனால தான் ஆண்டவர் அதை கொண்டு நம்ம என்ன செய்ய ஆசீர்வதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு குடும்பத்தில் பாருங்கள், ஆண்டோடைய ஊழியத்தை செய்கிற அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக ஆண்டோடைய ஆசீர்வாதம் அங்கே தங்கி இருக்கும். அவங்க எவ்வளவு தான் கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் அதை அப்படின்னு செய்வார். கஷ்டங்களெல்லாம் சந்தோஷமாக மாற்றி அவர்களை களிகூற பண்ணுவார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். அதனால் நாம் வந்து நமக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஆதரவான கர்த்தரை நோக்கி நாம் வந்து பற்றி பிடித்து கொள்வோம். ஆதாரம் நீதான் ஐயா, என் துறையே ஆதாரம் நீதான் ஐயா. வேதனை அடர்ந்து சோதனை தொடர்ந்து, சோதனை அடர்ந்து வேதனை தொடர்ந்து, துக்கம் மிகும் வேளையில் என் சுகிதமே, துக்கம் மிகும் வேளையில் உன் தாசனுக்கு ஆதாரம் நீதானையா, என் துறையே ஆதாரம் நீதானையா. அப்பா, எங்களுடைய ஆதாரமாக நீங்கள் இருக்கிறீங்க, எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அசீரிய ராஜா உள்ளே வரவும் மாட்டான், அவன் அம்பு எய்யவும் மாட்டான், அவன் நமக்கு எதிராக கொத்தளம் போடவும் மாட்டான், அந்த நகரத்துக்குள்ளே வராமல் வந்த வழியே திரும்பி போவான் என்று சொல்லி சத்.